இலங்கை வந்தடைந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தமிழ் கட்சிகளுடன் நாளை சந்திப்பு. செம்மணி மனித புதைக்குழியையும் பார்வையிடவும் ஏற்பாடு. ஆறு மாதங்களுக்குள் ஆயிரத்துக்கும் அதிகமானோரை காவு கொண்ட வாகன விபத்துகள். ஸ்வீடன், நெதர்லாந்து போன்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் வீதி விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் ஐந்து மடங்கு அதிகம். தாய்லாந்து பகிரங்க சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகளில் இலங்கையின் மதுஷானி ஹேரத் முப்பாய்ச்சல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தனது இரண்டாவது தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். மத்திய கிழக்கு பதற்றத்தினால் பொருளாதார மந்தநிலை ஏற்படும் அபாயம். இலங்கையில் பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க பொருளாதார ஆய்வாளர்கள் வலியுறுத்தல். ஈரானுக்கு ஆதரவளிப்பதாக ரஷ்யா அறிவிப்பு. ஈரானின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் பாரிய சேதங்கள். இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari, எங்கேயும் எப்போதும்.